வசதி ஒண்ணு செய்யலையே.
சாலை நிலையை பாத்தியா?
சாலை நிலைய பாத்தியா?
சாலை நிலையை பாத்தியா?
என்னன்னு ஏமாறாதே.
தமிழக அரசு
கோடி சுவாகா சுவாகா
நூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி சுவாஹா சுவாஹா சுவாஹா.
சுவாகா சுவாகா. நூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி சுவாகா சுவாகா.
நூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி. ஏப்பா விட்டாச்சு, ஏப்பா விட்டாச்சு.
முதியோர் நிலைய பாத்தியா?
பாத்தியா?
ஓல்டு ஏஜ் ஹோம பாத்தியா?
பாத்தியா?
மக்கள் எப்படி ரோட்டுல நடப்பாங்க நடப்பாங்க.
மக்கள் எப்படி ரோட்டுல நடப்பாங்க நடப்பாங்க.
மக்கள் எப்படி ரோட்டுல மக்கள் எப்படி ரோட்டுல நடப்பாங்க நடப்பாங்க.
மக்கள் ரோட்டுல, மக்கள் எப்படி ரோட்டுல ஓட்டு போட்ட மக்களை வேட்டு வச்சான் பாத்தியா?
வேட்டு வச்சான் பாத்தியா? ஓட்டு போட்ட மக்களை வேட்டு வச்சான் பாத்தியா?
வேட்டு போட்ட மக்களை வேட்டு வச்சான் பாத்தியா?
தாம்பரம் மாநகராட்சி, மாநகராட்சியே மாநகர
தாம்பரம் மாநகராட்சி, ரோட்டுக்காக ஒதுக்குனது என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு? ஏதாச்சு?
ரோடு ஒண்ணும் போடல.
ரோடு ஒண்ணும் போடல.
கோடி பணம் என்ன ஆச்சு?
கோடி பணம் எங்க ஆச்சு?
கோடி பணம் என்ன ஆச்சு?
கோடி பணம் என்ன ஆச்சு?
வந்து பாரு, வந்து பாரு, ரோட்டு நிலைய வந்து பாரு.
வந்து பாரு, வந்து பாரு. ரோட்டு நிலைய வந்து பாரு.
விபத்து தினமும் நடக்குதே, விபத்து தினமும் நடக்குதே.
முப்பது தினமும் நடக்குது, முப்பது தினமும் நடக்குது.
இங்க வந்து பாத்தியா?
இங்க வந்து பாத்தியா?
என்னன்னு கேட்டியா? ஓட்ட மட்டும் வாங்குற, ஓட்டு மட்டும் வாங்குற, வேலை ஒண்ணும் நடக்கல.
ஓட்டு மட்டும் வாங்குற, ஓட்டு மட்டும் வாங்குற,
மட்டும் வாங்குற, வரிய மட்டும் வாங்குற,
வரிய மட்டும் வாங்குற, மேல மேல உயர்த்தல.
மேலும் மேலும் உயர்த்துற, வசதி ஒண்ணும் கிடைக்கல, வசதி ஒண்ணும் கிடைக்கல, வரிய மட்டும் ஏத்துற,
வசதி ஒண்ணு செய்யல, வசதி ஒண்ணும் கிடைக்கல. வரிய மட்டும் ஏத்துற,
வரிய மட்டும் ஏத்தறா, வரிய மட்டும் ஏத்தறா, சாலை நிலைய பார்க்கல.
வரிய மட்டும் ஏத்துறா, வரிய மட்டும் ஏத்துறா.
இந்த இடத்துல ஆஞ்சநேயர் கோயில் தெரு நேரு நகர் பகுதியில் ஒரு சிறிய அளவிலே மாதர்களையும் இணைத்து முதியோர்களையும் இணைத்து ஒரு சிறிய ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். இதற்கு என்ன காரணம்னா, ஆஞ்சநேயர் கோயில் தெரு பல ஆண்டுகளாக சீர்படுத்தவில்லை. கான்கிரீட் சாலை போட்டிருக்காங்களே ஒழிய, அடிக்கடி ஒட்டு போடுறாங்களே ஒழிய நீட்டான சாலை கிடையாது. இதனால் என்ன ஆகுது, அன்றாடம் விபத்து நடக்குது. குறிப்பாக முதியோர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், மாணவர்கள் எல்லாரும் விழுந்து அடிச்சுக்கிட்டு தான் போறாங்க. இந்த பக்கத்துல கோயில் இருக்கிறதுனால பக்த கொடிகள்லாம் நிறைய வராங்க. நீங்க பாத்தீங்கன்னா அன்றாடம் சாயந்தரத்துல பாத்தீங்கன்னா ஏராளமான மக்கள் இந்த போக்குவரத்து நெரிசலான சாலை இது. இந்த சாலை குண்டும் குழியுமாக இருக்கிறது என்று பல முறை முறையிட்டு விட்டோம் நம் மாநகராட்சி, தாம்பரம் மாநகராட்சி. ஆனால் அந்த சீஃப் இன்ஜினியர் என்கிட்ட பேசினாங்க, நாங்கள் வந்து இப்போ சத்திக்கா பேட்ச் ஒர்க் பண்ணுறோம், சிமெண்ட் போடுறோன்னு. நான் அதை ஏற்றுக்கல. இது போட்டே முப்பது வருஷம் ஆயிருக்கும். தயவு செய்து நீங்கள் முழுதுமாக தார் சாலையாக மாற்றிவிடுங்கள், ஒட்டு வேலையெல்லாம் கூடாது, நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று நான் மறுத்துவிட்டு எங்களுடைய போராட்டம் நிச்சயமாக நடத்துவோம் என்று அவங்களுக்கு வலியுறுத்தி சொன்னேன். இந்த போராட்டத்திற்கு பிறகு அந்த சாலை போடவில்லையானால் நாங்கள் சாலை மறியல் செய்வோம், சாலையிலே படுப்போம் என்று நான் இந்த தாம்பரம் மாநகராட்சிக்கு எச்சரிக்கை செய்கிறேன். இதற்கு பிறகாவது வேலைகள் நடக்கும். நூற்றம்பத்தாறு கோடி ஒதுக்கியிருக்காங்கன்னு கமிஷனர் சொல்லியிருக்காரு. அதில் ஒரு பகுதி இது முக்கியமான சாலையாக கருதி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்புடனும் பணிவுடனும் கேட்டுக்கொள்கிறேன்.